தமிழீழத்தின் தேசிய தலைவரான வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பில் பொய்யான தகவல்களை வெளிப்படுத்தி வருகின்ற தொல் திருமாவளவன் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்த அந்த பொய்யான தகவல்களை தான் மீளப் பெறுவதாக பொதுவெளியில் அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் மூத்த போராளியான பசீர் காக்கா வலியுறுத்தியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்றிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த வலியுறுத்தலை தொல் திருமாவளவனை நோக்கி விடுத்துள்ளார். இவ்வாறான நிலையில் தமிழீழத்தின் தேசிய தலைவரான வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பில் தொல் திருமாவளவன் அவ்வாறு என்ன பொய்யான தகவல்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்று பார்த்தால், அண்மையில் இந்தியாவின் தமிழகத்தில் நடைபெற்றிருந்த ஒரு மாநாட்டில் உரையாற்றியிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அங்கு உரையாற்றி கொண்டிருக்கின்ற போது தனக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் இடையில் இருந்த இறுக்கமான உறவு முறை சம்பந்தமான தகவல்களை வெளிப்படுத்தியிருந்தார். இதன் போதிலேயே இந்த பொய்யான தகவலை அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. குறிப்பாக அந்த உரையில் பிரபாகரனுக்கும் தனக்கும் இருந்த உறவு முறை சம்பந்தமாக தொல் திருமாவளவன் தெரிவிக்கின்ற போது, பிரபாகரன் மதிவதனியை காதலித்து திருமணம் செய்து கொள்ளுகின்ற போது 14 பேரை அவர் சுட்டுக் கொன்றதாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக அவர் வன்னி பிரதேசத்திற்கு சென்றிருந்த போது வேலுப்பிள்ளை பிரபாகரனே அவரிடம் நேரடியாக இந்த தகவலை தெரிவித்திருந்ததாகவும் இந்த தகவல் வேறு ஒருவருக்கும் தெரியாது என்றும் தொல் திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பிரபாகரனை சந்திக்கத்தான் சென்றிருந்த போது தன்னுடைய மாமனாரை தான் கன்றதாக பிரபாகரன் தன்னிடம் கூறியதாகவும், முதலில் அவர் தன்னுடைய காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்ததாகவும், பின்னர் அதனை சமாளிப்பதற்காக சில நடவடிக்கைகளை தான் முன்னெடுத்திருந்ததாகவும், குறிப்பாக வல்வெட்டித்துறையில் வைத்து 14 பேரை தான் இதற்காக சுட்டுக் கொன்றதாக பிரபாகரன் தொல் திருமாவளவனுக்கு தெரிவித்ததாக அவர் அந்த உரையில் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு மேலாக mathivathani வேறு சமூகத்தை சேர்ந்தவர் என்பதனாலேயே இதற்கான எதிர்ப்பு எழுந்ததாகவும் பிரபாகரன் தன்னிடம் தெரிவித்திருந்ததாக தொல் திருமாவளவன் அதில் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு அந்த உரையில் தொல் திருமாவளவன் பிரபாகரன் தொடர்பிலாக பொய்யான தகவல்களை தெரிவித்திருந்ததாகவும் அதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை செய்வதற்காக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் மூத்த போராளியான பசீர் காக்கா இன்று ஊடக சந்திப்பு ஒன்றினை நடத்தியிருந்தார். அந்த ஊடக சந்திப்பில் தொல் திருமாவளவனை நோக்கி பசீர் காக்கா பல்வேறு வகையான வலியுறுத்தல்களை விடுத்திருந்தார். குறிப்பாக பிரபாகரன் சம்பந்தமாக பொய்யான தகவல்களை வெளிப்படுத்தியிருந்த தொல் திருமாவளவன் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அந்த பொய்யான தகவல்களை தான் மீளப்பெறுவதாக பொதுவெளியில் பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தினை பதிவிட்டிருந்தார். இவ்வாறான நிலையில் பிரபாகரன் சம்பந்தமாக பொய்யான தகவல்களை வெளிப்படுத்தியிருந்த தொல் திருமாவளவனுக்கு பசீர் காக்கா விடுத்திருந்த அந்த கோரிக்கையினை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
வணக்கம், நான் முத்துக்குமார் மனோகர். தவறான தமது கருத்துக்களை மீளப்பெற வேண்டும் thirumavalavan.
மொழியால் ஒன்றுபட்ட உறவுகளை மேலும் உயிரோட்டமாக்கும் வகையில் இந்திய, குறிப்பாக தமிழக சொந்தங்கள் தீக்குளிக்கும் அளவுக்கு வலிமையாக்கினர். அப்துல் ரவூப் முதல் பள்ளப்பட்டி ரவி, செங்கொடி முத்துக்குமார், சீர்காழி ரவிச்சந்திரன், அமரேசன், சோதி, சிவபிரகாசம், கோகுலகிருஷ்ணன், சீனிவாசன், சதாசிவம் ஸ்ரீதர், நாகலிங்கம் ஆனந்த், ராஜசேகர், பாலசுந்தரம், கிருஷ்ணமூர்த்தி, சுப்பிரமணி, சிவானந்தன், மாரிமுத்து முதலான இந்த உறவுகள் எம்மால் மறக்க முடியாதவர்கள். இந்த உறவு கட்சிகளுக்கு அப்பாற்பட்டது. அதிமுக என்றால் எமது போராட்டத்துக்கு நிதியை வாரி வழங்கியது முதல் எழுத்திலோ வெளிப்படையாகவோ கூற முடியாத, வரிசைப்படுத்த முடியாத அளவில் பங்களிப்பை வழங்கினார் முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஏற்க வைக்க வேண்டும் என வலியுறுத்துவதற்காக மத்திய அரசு எமது தேசிய தலைவரை சந்திக்க வைத்த போது, உனது மக்களுக்கு எதனை செய்ய வேண்டும் என கருதுகிறாயோ அதனை செய் என்று சொல்லும் துணிவு அவரை விட வேறொருவருக்கும் வந்திருக்காது. திமுகவில் இருந்த போதும் இந்தியா ஸ்ரீலங்கா கடற்படைகளால் ஏற்படக்கூடிய அபாயங்களை பொருட்படுத்தாமல் கடல் வழியாக பயணித்தவர் தற்போதைய மதிமுக தலைவர் மதிப்புக்குரிய வைகோ அவர்கள். வன்னி போர்க்களத்து நிலைமைகளை, போராளிகளின் உணர்வுகளை, மக்களின் மனநிலையை அவர் சொல்லும் வரை இந்திய அரசின் ஊடகங்கள் சொல்வதுதான் உண்மையாக இருக்குமோ என நம்பிக்கொண்டிருந்தனர் அங்குள்ள மக்கள். கட்சியோ அரசியலிலோ எந்த நிலைப்பாடு இருந்தாலும் துணிந்து பங்களித்தவர் சகோதரி சுப்புலட்சுமி ஜெகதீசன். மன்னுத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் தமது கட்சி எந்த நிலைப்பாட்டில் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் தனக்கும் தலைவருக்குமான உறவை மென்மேலும் வலுப்படுத்திக் கொண்டு எமது போராட்டத்துக்கு மனப்பூர்வமாக உதவியவர் இந்திரா காங்கிரஸை சேர்ந்த வேதாரண்யம் PV Rajendran அவர்கள். திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த குளத்தூர் மணியண்ணன் முதலானோரின் பங்களிப்பின் வரலாறும் மிக நீண்டது. நெடுமாறன் அண்ணா எங்களில் ஒருவராகவே நாம் எப்போதும் எண்ணுவதால் அவரது பங்களிப்பை வரிசைப்படுத்த வேண்டியதில்லை. காசி அண்ணா சொல்கிறார் என்ற ஒரே விடயத்துக்காக யதார்த்தத்தை உணராமல் தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்று அறிவித்தவர் அவர். தமிழகத்தில் எமது தொலைத்தொடர்பு கருவிகள் பறிமுதல் செய்யப்பட்ட விடயத்தில் தலைவர் உண்ணாவிரதம் இருந்த சமயத்தில் அப்போது மாணவனாக இருந்த thirumavalavan தனது கல்லூரி தோழர்களுடன் இணைந்து போராட்டத்துக்கு வலிமை சேர்த்தார். இவ்வாறு தமக்கிடையே வேறுபாடுகள் இருந்த போதும் எமது போராட்டத்துக்கு அரசியல் கட்சிகளையும் பல்வேறு இயக்கங்களையும் சேர்ந்தோர் மனப்பூர்வமாக உதவினர். கலைத்துறையினரும் இவ்வாறே பங்களித்தனர். சமாதான காலத்தில் கலைத்துறையினருடனான பங்களிப்பு மேலும் வலுவடைந்தது. மாநிலத்தின் ஒன்று கூடல் நிகழ்வுக்கு thirumavalavanும் அழைக்கப்பட்டிருந்தார். கடந்த கால பங்களிப்பு மட்டுமல்லாது ஒடுக்கப்பட்ட மக்களை பிரதிநிதித்துவம் செய்பவர் என்ற வகையில் அவர் மீது தேசிய தலைவருக்கு நல்ல மதிப்பு இருந்தது. மாவீரர் நாள் நினைவு கூறல் நிகழ்வுகளை பார்த்தார் இவர். எனினும் போராடும் இந்த மக்கள் கூட்டத்தினரை பற்றிய முழுமையாக இவரால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்பதை அண்மையில் இவர் ஆற்றிய உரை ஒன்றை பார்க்க நேர்ந்த போது புரிந்தது. தன்னை பூரணமாக அறிய முடியாதவன் பிறரை ஒரு நாளும் சரியாக அறிய முடியாது என்ற சாக்ரட்டீஸின் கூற்றை நிரூபிப்பது போல் இவரது உரை இருந்தது. திருமணம் என்பது ஒரு மனிதனை பூரணப்படுத்துகிறது. ஆணோ பெண்ணோ இந்த உலகில் தனக்கென்று முழுமையாக வாழும் இன்னொருவர் இருக்கிறார் என்ற மனோபலம் மனிதனின் குண இயல்புகளை செழுமைப்படுத்துகிறது. அவ்வாறு இருக்கையில் தலைவரின் திருமண வாழ்வு தொடர்பாக thirumavalavan அவர்கள் கூறிய கருத்துக்கள் இதுவரை அவர் மீது எமது மக்கள் வைத்திருந்த மதிப்புகளை சுக்கு நூறாக்கியுள்ளன. திருமண வாழ்க்கை தொடர்பான விடயத்தில் 14 பேரை தான் சுட்டுக் கொன்றதாக தன்னிடம் தெரிவித்தார் என இவர் கூறியமை எமது மக்கள் கூட்டத்தினரை பற்றி என்ன கருதுகிறார் என சினக்க வைக்கிறது. 14 பேரின் சடலங்களை கடந்தா தனது வாழ்வை கட்டியமைத்தார். மேலும் நாட்டுப்பற்றாளர் என்று ஒருவருக்கு மதிப்பளிக்கும் போது அவரது போராட்ட பங்களிப்பு, சமூகத்தினுடனான உறவாடல் போன்ற விடயங்கள் மிக ஆழமாக பரிசித்த பின்னரே அறிவிக்கப்படுகின்றன. மகள் ஒரு பட்டதாரியாவாள் என்ற கனவுடன் இருந்த மதிப்புக்குரிய ஏரம்பு ஐயா அவர்களுக்கு அது கலைந்து போனதில் ஆரம்பத்தில் ஏமாற்றமாக இருந்திருக்கலாம். ஆனால் பாலச்சந்திரன் என்ற மகன் மாவீரர் என்ற நிலையை அடைந்த பின்பும் எந்தெந்த வழிகளில் நமது இனத்துக்கு உதவலாம் என மாவீரர் விடயங்களில் திருமண ஏற்பாடுகள் உட்பட எவ்வளவு அக்கறையுடன் செயற்பட்டார் என்பதை நான் நன்கு அறிவேன். தமிழக அரசியலில் எவ்வாறான நிலைப்பாடுகள் இருந்தாலும் எவரையும் பகைக்காத போக்கே பொதுவாக இருந்து வந்துள்ளது. தன்னை எல்லோரையும் விட மேலாக கருதி சில அந்தரங்கங்களை பகிர்ந்து கொண்டார் தலைவர் என கற்பனையாகவோ தவறாக விளங்கியோ கூறுவது இதுவரை இவர் மீது நம்பிக்கை கொண்ட தமிழர்களை மனநோக வைத்துள்ளது. தமது கருத்துக்களை இவர் மீளப்பெற வேண்டும், வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்பது ஈழத்தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பாகும். பிரமாண்டமான கூட்டம் ஒன்றில் ஒருவரின் மரணம் தொடர்பாக தெரிவித்த கிட்டு இவ்விடயத்தில் நாம் தவறளித்தோம் என பகிரங்கமாக குறிப்பிட்டார். இந்த விடயத்தை சம்பந்தப்பட்ட குடும்பத்தவர்களை எதிர்பார்க்கவில்லை. அதுவரை தாம் செய்த தவறுகளை நியாயப்படுத்தும் போக்கையே ஏனைய இயக்கங்களின் நடவடிக்கைகளில் கண்டனர். இவ்விடயம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இத்தனை ஆயிரம் மக்களுக்கு முன்னால் கிட்டு இதனை கூறிய பின்னரும் நாங்கள் விரோதம் பாராட்ட முயலவில்லை. முன்னரை போல் எங்கள் வீட்டில் வந்து பழக வேண்டும், சாப்பிட வேண்டும் என அவர்கள் வேண்டிக் கொண்ட போது கண்ணீர் மல்கியது எனக்கு.
பேச்சு வழக்கில் தமிழகத்தவருக்கும் ஈழத்தமிழருக்கும் இடையில் சில முரண்பாடுகள் உள்ளன. தவறாக புரிந்து கொண்ட சந்தர்ப்பங்களும் உள்ளன. அவ்வகையிலான விடயமாக இது இருக்கலாம் என கருதுகிறோம். 100% தவறு செய்யாமல் இருப்பது மனித வாழ்வில் சாத்தியமில்லாதது. கடவுள் மனித அவதாரம் எடுத்து வந்த போதும் ஒரு தடவையோ இரு தடவையோ தவறளித்தார் என்பதை பல கருத்தாடல்களில் நாமும் கேட்டிருக்கிறோம். எனவே thirumavalavan தேசிய தலைவருடனான சந்திப்பு பற்றி தெரிவித்த விடயங்களை மீளப்பெற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எல்லோரிடமும் உண்டு. இந்த வேண்டுகோளை புறந்தள்ள வேண்டாம் என இனத்தை நேசிக்கும் சக்திகள் திருமாவளவனை உடனே வேண்டிக் கொள்ள வேண்டும்.
இவ்வாறான ஒரு கோரிக்கையினையே பசீர் காக்கா முன்வைத்திருந்தார். தொல் திருமாவளவனை பொறுத்தமட்டில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திற்கும் அவருக்கும் இடையிலான உறவு மிக நீண்ட காலமாக இருந்து வருகின்ற உறவு முறையாக இருக்கின்றது. இதற்கு மேலாக இறுதி யுத்த காலப்பகுதியில் ஈழத்தில் நடந்திருந்த இனப்படுகொலையினை நிறுத்த கோரி தமிழகத்தில் பல்வேறு வகையான போராட்டங்களை செய்திருந்த thirumavalavan தொடர்ச்சியாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு சார்பான கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றார். இதற்கு மேலாக தன்னுடைய தலைவன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்பதனை அவர் மேடைக்கு மேடை உச்சரித்தும் வருகின்றார். இவ்வாறான நிலையில் தலைவர் பிரபாகரனுடைய திருமணம் சம்பந்தமாக ஒரு சர்ச்சையான கருத்தினை தெரிவித்திருக்கின்ற தொல் திருமாவளவன் இதற்காக என்ன பதில் வழங்கப் போகின்றார் என்பதனை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நிச்சயமாக இதற்கான பதிலை அவர் வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவ்வாறான ஏதேனும் பதில்கள் வழங்கப்படுகின்ற போது அல்லது இது சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல் வெளிப்படுகின்ற போது அதனையும் நீங்கள் எமது தளத்தினூடாக எதிர்பார்க்கலாம். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.